வணக்கம். நம்ம இங்கே பார்க்க போகிறது இந்த முறையில் வீடு கட்டினால் கோடீஸ்வரராகும் யோகம் வாஸ்து சாஸ்திரப்படி. இந்த முறையில் வீடு கட்டினீங்களா ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரராகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை இங்கே பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம என்ன என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த முறையில் வீடு கட்டினா கோடீஸ்வரர் ஆகும் முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டில். அதனுடைய விளக்கத்தை இங்கே உங்களுக்கு நேரடியாகவும் நான் கொடுக்குறேன். நம்ம ஜாதக ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தரும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தில் நம்ம ஜாதக ரீதியாக லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரத்தில் இருக்கணும். அஞ்சு ஒம்பது திரிகோணத்தில் இருக்கணும். ஆட்சி பெற்றிருக்கணும். குருனுடைய பார்வையில் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் யோகம். அடுத்தது தொண்ணூறு டிகிரி இடம் பார்த்து இடம் வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் டிகிரி கணக்கு வயசு பார்த்து தொண்ணூறு டிகிரி பார்த்து வாங்கலாம். பார்த்து வாங்கி வீடு அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறப்பு. வாஸ்துக்கு அடிப்படையே தொண்ணூறு டிகிரி தான். அந்த டிகிரி பார்த்து வாங்கி நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டில் மேலே வந்துடலாம். அப்படி வாஸ்து சாஸ்திர பிரகாரம் தொண்ணூறு டிகிரி பார்த்து வாங்கி அமை அமைக்கக்கூடிய மனை முதல் மனை. அந்த மாதிரி அமைச்ச கோயில் பள்ளிமலை கோயில், திருச்செந்தூர் கோயில், பள்ளிமலை கோயில், திருச்செந்தூர் கோயில், திருவண்ணாமலை கோயில், இப்படி முக்கிய ஸ்தலங்கள் பூரா உங்களுக்கு தமிழ்நாட்டில் அந்த தொண்ணூறு டிகிரி தான் அமைஞ்சிருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இதெல்லாம். கோயிலினுடைய பின்பக்கம் போயிட்டு டிகிரி வச்சு பார்த்துட்டிங்க அப்படின்னா வடக்கு தெற்கு அப்படிங்கிற வாக்கில் கரெக்டாக தொண்ணூறு டிகிரி உங்களுக்கு காமிச்சிடும். அப்போ பரவாயில்ல, டிகிரி கணக்கு அன்னைய காலத்துக்கு ராஜா கட்டியிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பாகும். இந்த மாதிரி பழைய அரண்மனைகள், கோட்டை குந்தளங்கள் எல்லாமே உண்டு. இது ஒரு பத்து பர்சன்ட் தான். அதுக்கப்புறம் அதனுடைய நீளம் என்ன, அகலம் என்ன அப்படிங்கிற வடிவம் இருக்குது. ஒவ்வொரு வாஸ்துவுக்கும் என்ன நீளம் வைக்கணும், என்ன அகலம் வைக்கணும். ஒரு நாற்பதுக்கு முப்பது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடா, ஐம்பதுக்கு அறுபது உள்ள நாலஞ்சு நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள வீடா, ஐம்பதுக்கு அறுபது மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆரஞ்சு முப்பது மூவாயிரத்துக்கு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள இடம் காலி மனையா, இல்லை ஒரு அரை சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு வாங்குறோமா, இல்லை ஐம்பது சென்ட்டு வாங்குறோமா, ஒரு ஏக்கரா வாங்குறோமா, அதில் எங்கே வீடு கட்டுறது, மொத்தம் ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது, ரெண்டு ஏக்கரா இருக்குது, பத்து ஏக்கரா இருக்குது, அதில் எங்கே வீடு கட்டுறது, இல்லை ஒரு தெருவு இருக்குன்னா அந்த தெருவில் எந்த இடத்துல இடம் வாங்கினா நம்மளுக்கு யோகம், அந்த இடத்தினுடைய நாலு புற அளவும் எப்படி இருக்கணும் அப்படின்னு மொத்தம் முதல் அளவுகள்லாம் நம்ம சரி பண்ணி அந்த இடத்த யோகமான இடமா அப்படின்னு பார்த்து வாங்கணும்.
அப்போ தான் அந்த ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் வீடு அமைக்க முடியும். நீங்களும் கோடீஸ்வரர் ஆகுவீங்க. ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆகணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வீட்டில் போய் இப்போ வந்து அந்த வீடு மாற்றி கொடுத்துரும். ஏற்கனவே இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டுக்கு போனால் எனக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வருதுன்னு என்னுடைய கஸ்டமர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடு அமைச்சு கொடுத்துருக்க காரணமே இதுதான். இந்த விஷயம் தான் உங்களுக்கு காரணம், மூலாதாரம். இந்த மாதிரி பார்த்து இடம் வாங்குறது, பார்த்து வீடு கட்டுறது, அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு வீட்டுக்கும் வாசல் புதன் வாசலாக மையப்பகுதியில் முதல்ல வாசல் வைக்கணும். எந்த வீடாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாற்பது அடி அகலம் இருக்குன்னா இருபது அடியில் வைங்க வாசல். முப்பது அடி அகலம் இருக்குன்னா பதினஞ்சு அடியில் வாசல் வைங்க. அந்த மாதிரி வீட்டினுடைய முகம் எப்படி இருக்கோ அந்த முகத்துக்கு பூமி புதன் பாகத்தில் வாசல் வைக்கணும். அந்த புதன் பாகத்தை வாசல் அப்படிங்கிறதெல்லாம் குபேர யோக வாஸ்து சாஸ்திரங்கிற புக்கில் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு செஞ்சு புதன் வாசல் செஞ்சு கொடுத்து அந்த மக்கள் மேன்மை வந்தவங்களும் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். சாதாரணமாக வாஸ்து அப்படின்னா எல்லாரும் பே நம்ம பேசுகிற மாதிரி சாதாரணமாக பேசுகிறது அல்ல, ப்ரூஃபோடு தான் பேசுகிறோம். செயல்முறையை விளக்கிட்டு தான் பேசுகிறோம். செயல்முறையில் மக்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க மேன்மை வந்த வாட்டி இந்த கலை உண்மை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு நம்ம எடுத்து ப்ரூஃபை நிரூபிக்கணும். அப்படின்னுக்குள்ள அந்த இந்த மாதிரி செய்தோம் அப்படின்னா அது மேன்மை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வீடு கட்டணும்னா காலண்டர் பார்த்துட்டு வாஸ்து நாளை பார்த்துட்டு நாங்கள் வரைபடம் போடுறோம், நாளை கட்டுறோம் அப்படின்னு கட்டக்கூடாது. நல்ல பெரிய ஜோசிக்காரரை பார்த்துட்டு எந்த நாள் நட்சத்திரம் சாம நல்லது, சந்திரமங்கல யோகம், சந்திரனும் செவ்வாயும் கூடுனா சந்திரமங்கல யோகம், குரு செவ்வாயை பார்த்தோன்னா குருமங்கல யோகம், குரு சந்திரன் செவ்வாய் மூணு பேரும் கூடி இருந்து பார்த்து இல்லை ரெண்டு பேர்த்த கூடி இருந்து பார்த்தா குருமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்து அது குரு பார்த்துருந்தா அது யோகம். இந்த மாதிரி கிரகங்கள் ஆட்சி பெற்று அது குரு பார்த்துருந்து அந்த மாதிரி நாலு நட்சத்திரத்தில் பூமி பூஜை பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணி தாட்ஸ் போட்டு நம்ம ராஜவாச கல்லை வச்சு வீடு செஞ்சோம் அப்படின்னா அது ராஜயோகத்துக்கு வரும். அப்போ ஒருத்தர் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா திசைக்காட்டுக்கு இடம் வாங்கணும். அந்த வாங்குறவங்களுக்கு அந்த திசை ஒத்து போகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வரைபடம் ராஜயோகமாக இருக்கணும். நல்ல ராஜயோக நாலு நட்சத்திரம் செய்யணும். இந்த மாதிரி செய்து செய்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு குடி போன வாட்டி நம்ம தொழில் மேன்மைக்கு வரும். அதுக்கு முன்னாடி நான் ஹோட்டல் கடை சின்னதாக வச்சுருந்தேங்க. இப்போ இந்த வீட்டுக்கு குடி போன வாட்டி நம்மளுக்கு பெரிய ஹோட்டல் கடையாக நம்ம பேர் சொன்னால் பெரிய அளவுக்கு அந்த ஊரில் பெரிய ஹோட்டல் கடையாக வந்துருச்சு. இப்போ இன்னொரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கிறேன். ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த வீட்டில் வந்து சார் ரவி சார்கிட்ட வாங்கி கட்டி இப்போ அதுக்கப்புறம் நம்ம மேன்மைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த அவங்களோட வீடு. அப்போ அந்த அளவு அவங்களுக்கு மேன்மைப்படுத்தி கொடுக்கும். இது ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை ஒவ்வொருத்தரும் நீங்கள் பின்பற்றி ராஜயோகா வாஸ்துங்கிற யூடியூப்பில் போய் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரணும்னு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கை வைத்து இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு சந்தோஷம். வணக்கம். வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து அப்படின்னு பண்ணிட்டு வரோம். நம்மளுக்கு தாத்தா செய்தார், நம்ம அப்பா செய்தார், இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். இதில் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடுறது, மனையடி சாஸ்திர பிரகாரம் மனையடி சாஸ்திரம் உண்மையாக பொய்யான்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம் குபேர யோக வாஸ்துன்னு. அதன் பிரகாரம் குழி கணக்கு போடுறது, அதுக்கப்புறம் ராஜயோக நாட்கள். ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாருமே மனிதர் தான். ஆனால் ஒருத்தர் பிச்சைக்காரனாக இருக்கார், ஒருத்தர் இப்போ லட்சாதிபதியாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார், ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். இப்போ எத்தனையோ வகை இருக்குது மனிதர்களை. அப்போ ஒரே மாதிரி பிறக்கிற மனிதருக்கு இத்தனை மாற்றங்கள் என்ன? அப்போ அந்த மாற்றங்கள் வந்து எதனால் நடக்குது? அப்போ நடக்குதுன்னா அது அந்த அந்த ராஜயோக நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது. அவங்க பிறக்கிற நேரங்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேன்மைக்கு வர்த்தாங்க, ஒருத்தர் கீழ்மைக்கு போகிறாங்க, ஒருத்தர் இறந்து போகிறாங்க, ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் பரம்பரை சொத்தை வச்சு பணக்காரனாக இருக்காங்க, கோடீஸ்வரனா. எப்படி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்களை கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக ஜோசியம் ஃபுல்லாக தெரியறதுனால அந்த நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாட்களை வீட்டை வந்து வீடு செய்யுங்க, நம்ம போட்டு கொடுத்த வரைபடத்தை இந்த நாலு நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழு யோகம் கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஜாயின் பண்ணி கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்திருக்கோம். நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மகிட்ட பணம் கட்டி வாங்கிட்டு போய் வீடு கட்டி மேன்மை வந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு ரெண்டாயிரம் வீடுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு நூற்றி பதினஞ்சு வீடு வாஸ்து சா வீடை எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவங்க பயனடைஞ்ச மக்கள் எனக்கு இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்காத இருந்தது, இந்த வீட்டுக்கு சார் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறந்தது, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆயிருக்கு, முப்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்க வீடு கட்டி சார் கிட்ட வாங்கிட்டு போய் பழைய வீடு திருத்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய பிறக்காத இருந்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அரசாங்க வேலைகளுக்கு வந்திருக்கும், இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, அரசாங்க வேலை வந்திருக்கு, தொழிலில் முன்னேற்றம் வந்திருக்கு. ஒரு நாலு வருஷத்தில் இப்போ மறுபடியும் நான் எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் மேன்மைக்கு வந்திருக்கோம். இப்போ நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் முதல்ல ஒரு வீடு செஞ்சோம், இப்போ ரெண்டாவது ஒரு வீடு சார் நாலஞ்சு வருஷம் கழிச்சு செய்கிறோம். ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கினா ரெண்டு வீடு செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற கூகுளில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் மூலியமாகவும் இந்த விஷயத்தை உங்களுக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் போ கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் விழாவரி பூராமே அந்த புக்கு இருக்குது. புக்கில் போய் தட்டினீங்கன்னா எல்லா விழாவரியும் பொருளடக்கத்துலேருந்து ஒரு இருபது பக்கத்தை கொடுத்துருப்போம். இந்த இருபது பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உண்மையை தெரிஞ்சு நீங்கள் வாங்கி நீங்களும் உயர்வு பெறலாம். உண்மையை வாங்கினா தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மக்களால் மக்கள் பயனடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். அப்போ உண்மை இருக்கவும் தான் அந்த பயன ப அந்த கலை மக்களை மேன்மைப்படுத்தி கொடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பயனை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இது மணியடி சாஸ்திர குழிக்கணக்கு புக்கு. இந்த புக்குமா நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா வாஸ்துக்கு உள்ளளவா வெளியளவா, என்ன விஷயம், மணியடி சாஸ்திரம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே குழிக்கணக்குனா என்ன, அதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அரசாங்க உத்தியோகம் பன்னெண்டு ராசி. நம்ம படிச்சுட்டோம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை எந்த மாதிரி உத்தியோகம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் பூரா இந்த புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு ராசிக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதா, இல்லை தனியார் உத்தியோகத்தில் கிடைக்குதா, ப்ரைவேட்டில் போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை தொழில் அமையாதா அப்படிங்கிற விஷயத்தை பூரா அது மூலம் புரிஞ்சுக்கலாங்க.
ராஜயோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளே தான், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த பன்னிரெண்டு லக்னம் ராசிக்குள்ளே நம்ம எந்த நேரங்காலத்தில் பிறந்தோம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம யோகமாக வருவோமா, இந்த புக்கில் இருக்க மாதிரி நம்ம கிரக பலன் தான் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கை ஒரு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு உங்கள் கையில் இருந்தால் ஜோசிகாரர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஓரளவு எல்லாமே புரிஞ்சிக்கலாம். நமக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த அமைப்பில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரையை அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வாங்கி பயனடைங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.